விழுந்தால் அழாதே, எழுந்திரு. தோற்றால் புலம்பாதே, போராடு. கிண்டலடித்தால் கலங்காதே, மன்னித்து விடு. தள்ளினால் தளராதே, துள்ளி எழு. நஷ்டப்பட்டால் நடுங்காதே, நிதானமாய் யோசி. ஏமாந்து விட்டால் ஏங்காதே, எதிர்த்து நில். நோய் வந்தால் நொந்து போகாதே, நம்பிக்கை வை. கஷ்டப்படுத்தினால் கதறாதே, கலங்காமல் இரு. உதாசீனப்படுத்தினால் உளராதே, உயர்ந்து காட்டு. கிடைக்காவிட்டால் குதிக்காதே, அடைந்து காட்டு. மொத்தத்தில் நீ பலமாவாய், சித்தத்தில் நீ பக்குவமாவாய். உன்னால் முடியும், உயர முடியும், உதவ முடியும். உனக்கு உதவ நீதான் உண்டு. உன்னை உயர்த்த நீதான் நம்பு. உன்னை மாற்ற நீதான் முடிவெடு. நீயே பாறை, நீயே உளி, நீயே சிற்பி, நீயே செதுக்கு, நீயே விதை, நீயே விதைப்பாய், நீயே வளர்வாய், நீயே அனுபவிப்பாய். நீயே நதி, நீயே ஓடு, நீயே வழி, நீயே பயணி, நீயே பலம், நீயே சக்தி. எப்பொழுதும் நம்பிக்கை இழக்காதே, நீயே ஜெயிப்பாய்.
ShareChat, ShareChat.